ஃப்ரைடே மார்னிங்கு. இன்றைக்கி மார்னிங் வந்து கவினுக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் வந்து சப்பாத்தியும் பன்னீர் கிரேவியும் தான் செஞ்சுருந்தேன். கவினுக்கு வந்து வெஜிடேரியனில் பிடிச்ச டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் கிரேவி தான். அதனால் மேக்ஸிமம் வந்து வீக்லி ஒன்ஸ்னாச்சும் அவனுக்கு வந்து பன்னீர் கிரேவி செஞ்சு கொடுத்துருவாங்க. ஃப்ரைடே ஈவினிங்னாலே இப்போல்லாம் ரெகுலராக வந்து மார்க்கெட் போகிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கிறேங்க. எல்லா வெஜிடபிள்ஸுமே அங்கேயே வந்து வாங்கிட்டு வந்துடுறேன். இன்றைக்கி போகிறதுக்கு வந்து பத்தரை மணிக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. ஆனால் அப்போ தான் வந்து நிறைய கூட்டமாக இருந்துச்சு மார்க்கெட்டில். எனக்கு ஒன் வீக் தேவையான எல்லா வெஜிடபிள்ஸுமே எடுத்ததுக்கப்புறம் ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா மட்டும்தாங்க வந்துச்சு. எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சுங்க. நம்ம பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் எடுத்தாலே ரேட் வந்து இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு பக்கம் வந்துருங்க. ஆனால் அங்கேயெல்லாம் வந்து நம்ம எந்த ரேட்டுமே வந்து பேரம் பேச மாட்டோங்க. அவங்க சொன்ன பில்லை வந்து அப்படியே பே பண்ணி வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் இந்த மாதிரி ஃபார்மர்ஸ் கிட்ட வந்து நம்ம ரொம்பவே வந்து பேரம் பேசிகிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் நான் இருக்கிறப்பே அப்படி தான் வந்து ரொம்ப ரேட் கம்மியாக கேட்டாங்க. ஆல்ரெடி அவங்க வந்து கம்மியான ரேட்டுக்கு தான் நல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஃபார்மர்ஸ் எல்லாம் நம்மளை மாதிரி இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணணுங்க.